வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை செயலகத்தில் அரசு வேலை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அற்புதமான ஒரு அறிவிப்பு. அதாவது குரூப் 4 எல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ குரூப் 5A அப்படின்றது அதுக்கான அறிவிப்பை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருப்போம். TNPSC group 5A தேர்வு தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அரசு பணியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஸோ என்ன மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஒருங்கிணைந்த குடிமை பணியில் பிரிவில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 உட்பட ஒருங்கிணைந்த தொழில்நுட்பக்கான தேர்வு நடைபெறுகிறது. மேலும் அரசு ஊழியர்களுக்கு துறையில் தேர்வு தலைமை செயலக பணியாளர்கள் குரூப் 5 தேர்வும் நடத்தப்படுகிறாங்க. அதாவது குரூப் 5A அப்படின்ற எக்ஸாம். ஸோ எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதன்படி புதுப்பிக்கப்பட்ட கால அட்டவணை என்பிஎஸ்சி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளியிட்ட அதில் புதியதாக இளங்கலை முதுகலை பிரிவினருக்கு ஒருங்கிணைந்த தொழில்நுட்பம் பணி மற்றும் குரூப் 5A அறிவிப்பு இடம் வந்து பெற்றுள்ள இருக்குது. அதாவது இதுக்கான வேலை வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து வரப்போகுது அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதை அரசு துறைகளில் அமைச்சர் பணிகளில் பணிமாற்றவர்கள் இந்த தேர்வு விண்ணப்பிக்க முடியும். தலைமை செயலகம் உதவி பிரிவு அலுவலர் மற்றும் உதவியாளர் ஆகிய பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் நிரப்பப்படும். 17 காலி பணியிடங்களுக்கான குரூப் 5A வந்து பார்த்திங்கன்னா அறிவிருக்காங்க. ஸோ அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாகும் என்று தெரிவிக்கப்படுது. அதன் பின்னர் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி இப்பணியிடத்திற்கான தேர்வு நடைபெறும். தமிழ்நாடு அமைச்சக சேவை அல்லது தமிழ்நாடு நீதித்துறை சேவை பணிகளில் உதவி அல்லது இளநிலை உதவியாளராக 3 முதல் 5 ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் விண்ணப்பதாரர்கள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியை பெற்றிருக்க வேண்டும். பதவி இடங்களுக்கு ஏற்ப தகுதி மாறுபடும் என்று வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா 17 போஸ்டிங் அப்படின்றக்குள்ள ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா 4 போஸ்டிங் 8 போஸ்டிங் அந்த மாதிரி விடுவாங்க. ஸோ இப்போ ஒரு 17 போஸ்டிங் வந்து விட்ருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னது ஜனவரி 4ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க வெளியேறத்துக்கு. ஸோ உங்களுக்கு அவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி அக்டோபர் அந்த மாதத்தில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.